தமிழ் பேசுவேன் ஆனால் இதில் நாற்பது சதவீதம் இங்கிலீஷ் கலந்து கலந்து பேசியிருக்கேன் தமிழ் மகளே அழகிய தமிழ் மகளே தமிழே பேசு நல்லா வருவேன் ஒரு அழகை போல தமிழும் மிக அழகாக வருது

கண்டெய்னர் கண்டெய்னர் அப்போ நம்ம கண்டெய்னரை பற்றி எங்க கண்டுபிடிவாங்க அதோ ஒரு கண்டெய்னரை காட்டி அது ஆந்திராவில் பேங்கில் வந்தது அப்படின்னு போட்டு விட்டாங்க அவங்க நினச்சா என்ன ஒன்று பண்ணுவாங்க அது போட்டோம் எங்கள் ரங்கராஜன் சார் படத்தில் எந்த கான்ட்ரவர்ஸியும் அவர் கூட ஏன்னா அவர் தமிழ் பண்பாடு காத்த தலைமகள் இயக்குனர்களில் அருமை சகோதரர் ரவிக்குமார் கூப்பிட்டார் பேசினார் அவர்கிட்ட ஸ்ட்ரிக்டா ஒர்க் பண்ணது ரவிக்குமார் படம் பாருங்க பண்பாடு கலாச்சாரம் எங்கேயாவது சிதைவு இருக்கான்னு பாருங்க அது போல ரங்கராஜன் சார் மதர்லாண்டுக்கு மூணு படம் பண்ணார் மூணுமே சூப்பர் சூப்பர் ஹிட் இன்னும் அவர் படம் பண்ண படம் தான் ஹிட் சாங்ஸ் அப்படி தேர்ந்தெடுப்பார் டைட்டில் பூரா தமிழ் தமிழ் டைட்டல் தான் வரும் இது கூட கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் அருமையான அற்புதமான தமிழ் டைட்டல் கொஞ்சம் காதல் இது பெரிய மோதல கொஞ்சம் மோதலாக இருக்கும் கொஞ்சம் அதனே மோதல் இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் அவர்கிட்ட இருக்காது நம்ம தாய்மார்கள் பாட்டி தாத்தா குழந்தைகள் பேர பிள்ளை பேட்டி எல்லாரும் உட்காந்து பார்த்து ரசிக்கலாம் கே எஸ் ரவிக்குமார் படங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம் செல்லுமணி படங்கள் பார்த்துருக்கோம் கொஞ்சம் கூட விரசம் கூட கம்மியா இருக்கும் விரசமே இருக்காது கவர்ச்சி வேணும் கவர்ச்சி வேணும் அதுக்குன்னு சார் ஆடியன்ஸ் அது கொஞ்சம் அது கூட நாகரிகமா ஐயோ பாவி படமா எடுத்தான்னு திட்ட அளவுக்கு இருக்காது ரொம்ப அற்புதமான ஒரு டைரக்டர் வெற்றிப்பட டைரக்டர் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ணியிருக்காரு ஸ்ரீகாந்த் அழகான ஒரு ஹீரோ எனக்கு ஒரு ஆறு மாசமாக நான் ஒரு பதினஞ்சு ஆடியோ ஃபங்க்ஷன் வந்துக்கிட்டேன் ஹீரோ இரண்டி இருக்கவே மாட்டேன் டைரக்டர் பாவம் ப்ரொடியூசர் பாவம் எங்களை போல ஆளுங்க நம்ம ஆர் உதயகுமார் பேரரசு சார் பாகிதாஸ் சார் செல்லுமணி இப்படித்தான் பண்ணி ஆடியோ ஃபங்க்ஷன் முடிப்பாங்க ஹீரோயரி அதிகமாக வர மாட்டாங்க சிலர்லாம் கலந்துக்கிட்டுருக்காங்க அவர்களெல்லாம் நன்றி அதில் ஸ்ரீகாந்துக்கும் அந்த ஹீரோயினி நல்லா அழகாக இருக்கீங்கன்னா நல்ல காலம் நல்ல படம் அப்படியான படம் ரங்கராஜ் ராசி மிக்கவர் நிச்சயமாக அந்த படம் பெருசாக ஓடும் ஏன்னா தமிழ் பண்பாடு இருக்கிற அழை ரவிக்குமார் செல்லோ செல்லமணி கே ரங்கராஜன் இன்னும் இருக்காங்க இருக்காங்க தமிழை காப்பாற்றுபவர்கள் அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் என்று நான் பணிவோடு வேண்டி நான் இப்போ ஒரு ரெண்டு படம் சொல்றேன் அது குற்றமாக எடுத்தாலும் சரி குறையாக எடுத்தாலும் சரி நான் ஒரு தமிழனா அந்த படத்தை பற்றி சொல்றேன் நீங்க தீர்மானிச்சிங்க இப்பெல்லாம் இந்த குத்து பாட்டு அந்த பாட்டு டான்ஸுக்கு ஒரு பதினஞ்சு இருபது டான்ஸஸ் போடுறாங்க கேர்ள்ஸ் அது பாவாடை தைக்கிறதுக்கு மூணு மீட்டர் போடும் மூணு மீட்டர் பாவாடை எடுத்து ஏழு இடத்துல கை கை கிழி கி கி கிழிச்சு அதை கட்டி விட்டா அந்த பாவாடையா அது பாவம் ஆடையது அது பாவாடை அல்ல பாவம் ஆடை இப்போ நிறைய படத்துல நம்ம ஜெய ஜெயில தமனான்னு ஒரு தங்கச்சி பாவம் அந்த போட்டூர் விட்டு விட்டா எதுக்கு தெரியல எல்லாருக்கும் அப்படி ஒரு நாகரீக கலாச்சாரம் அது உடை தொலை வரை அது கூட என்ன சார் அத கூட நாகரிகமா பண்ணியிருக்கீங்க இவர்தான் தமிழர் இவர்தான் தமிழுக்கு வழிகாட்டி திரைப்பட வழிகாட்டி இன்னொரு படம் பார்த்தேன் சார் இப்ப சமீபமா ஒரு வாரத்துக்குள்ள ஒரு படம் நல்லா இல்ல ஒரு படம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்க அந்த தம்பி டைரக்டர் அழகே இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா காலேஜ் கட்டடிச்சு தியேட்டர்ல இருக்கா சார் அந்த படம் கொஞ்சம் தான் பார்த்தேன் இன்னொரு படமும் கொஞ்சம் தான் பார்த்தேன் அந்த படத்துல ஒரு ஹீரோ அது வேலை வெட்டி இல்லாத பையன் அப்பா அம்மா அவனை கல்யாணம் பண்ணான்னு நினைக்கிறாங்க சொல்கிறாங்க அவன் கிண்டல் பண்ணுறான் வற்புறுத்தி ஓகே சொல்லிடுறாங்க அப்போ பெண் பார்க்குற வீட்டுக்கு போகிறான் அந்த மா மன பெண்ணு இல்லை பார்க்குறான் அவன் வெறுப்பாக பார்க்கறான் வேண்டே வேண்டாம் மேரேஜ் கொஞ்ச நேரம் பொறுத்த அந்த பொண்ணு வருது பொண்ணு பார்த்த உடனே பார்த்தா அது எடுத்தோடனுட்டே என்னடா இங்கே வந்துருக்கிற அப்படின்னு கேட்டது கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு சரி பரவாயில்ல அப்போ பழங்க சின்ன வயசுல பழகுன்தானே போட அவளைனு பேசியிருப்பாங்க ரைட் இப்போ அவனுக்கு கொஞ்சம் ஆசை பண்ணிக்கலாம் போல அடுத்த நாள் அவளை நம்ம ஹோட்டலில் மீட் பண்ணலான்றேன் அடுத்த நாள் ஹோட்டலில் உட்கார்ந்தாங்க ரவி ஒரு நாள் கூட உங்க படத்தில் அப்படி பார்த்ததில்லை ரவி சார்

இப்போ நாலு நாளைக்கு முன்னால் ஒரு செய்தி படிச்சா மூணு காலேஜ் கேர்ள்ஸ் மூணு படிக்கிற பெண்கள் இப்போ முன்னா கூட செய்தி ஒரு அஞ்சாறு வருஷமாக இது பெருசாக வந்துக்கிட்டு இருக்கு காலேஜ் கேர்ள்ஸ் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு தாத்தாவா மனம் நொந்து போய் சொல்கிற இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதே பெண்கள் தான் தாய்மார்கள் தான் ஆம்பளை எக்கேடு கட்டால் கூட பெண்கள் நல்லா தான் குடும்பங்கள் வாழுது தமிழ் குடும்பம் மட்டும் இல்லை உலகத்தில் எல்லாமே ஆக அப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு பிராந்திய ஊற்றி இதை குடிதா இவ குடிக்கிறா ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க இது எந்த பண்பாட்டை சேரும் அப்புறம் என் மேல என்ன கோவம் என்ன கோவம் டைத்துக்கு வச்சாங்க பிரயோஜனம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் மக்களுக்கே மேலதான் கோவம் கோவம் பண்ண படமெல்லாம் கிண்டல் பண்றது இளைஞர்கள்லாம் எப்படி சார் நல்லா ஒழுங்கா வருவான் இப்படி எனக்கு ஒண்ணும் இல்ல கொஞ்சம் நகைச்சுவா ஏதோ பண்ணலாம் ஆனா சமுதாயம் கெட்டு போற அளவுக்கு தயசு வேண்டான்னு வேண்டுகோள் வைக்கிறேன் யாரும் கொட்டேன் சிரிக்காத ஓவரத்தில் இங்கே பேசி நல்ல பணி நல்ல தமிழ் மகள் என் அருமை சகோதரர்களே எங்கள் சகோதரர் கே ரங்கராஜனுடைய இந்த அற்புதமான விழாவிற்கு நல்லவர்களா வந்திருக்கீங்க வாழ்த்த இந்த படம் நல்லா சார் சார் மக்கள் நல்லா இருக்காங்க சார் மக்கள் நல்ல படங்களை பார்க்க நல்லா இருக்காங்க சார் பெரிய ஹீரோ நடித்த படங்கள்லாம் போயிடுச்சு சார் இந்த ஒரு விஷயத்தில் பல படங்கள் யாரும் சொல்ல ஆனால் புது நடிகர்கள் சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கு சார் டாடா நிறைய படம் நிறைய படம் புது டைரக்டர் அவ்வளோ விஷயங்கள் அற்புதமாக சொன்னால் பெருசாக விருசாக கிடையாது கதைகளை சொல்லியிருக்காங்க கதைகள் கிராமத்தில் இருக்கு சார் கதை ரவிக்குமார் கிட்ட கே செல்லுமணி ரங்கராஜ் சார் நம்ம தெருவில் இருக்கு சார் கதை நம்ம வீட்டில் இருக்கு சார் கதை நீ எங்க ஃபாரின்லாம் போய் தேட வந்த சார் தமிழ் பண்பாடு கெடாமல் கலாச்சாரம் சீரழியாமல் நம்முடைய பெண் குழந்தைகள் கிட்ட போகாமல் இந்த கதைகள் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை செய்தவர்கள் தான் கே ஆர் கே செல்லுமணி என் அன்பு சகோதரர் ரவிக்குமார் போன்ற பல இன்னும் டேரக்டர் இருக்கார் நான் எல்லாரையும் சொல்றேன் ஆக ஏதாவது தவறாக பேசிருந்திருங்க நல்லது நினைத்து தமிழும் தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் தமிழ் குடும்பங்களும் மேலும் செழிக்க வேண்டும் நாகரிகம் மலர வேண்டும் உலகத்தில் சிறந்த பண்பாடு மிக்கது தமிழ் தமிழ் பண்பாடு ஆகவே அந்த தமிழ் பண்பாடை வாழ வைப்போம் கொஞ்சம் காதல் இந்த கொஞ்சம் மோதல் மிகப்பெரிய வெற்றி பெற்று டைரக்டர் மீண்டும் நிறைய படங்கள் பண்ணணும் பல தயாரிப்பான வாழ்க்கணும் ஆனால் தயாரிப்பது ரவிக்குமார சொல்லுவாங்க சௌத்ரி படங்கள்லாம் ஷூட்டிங் வெளியூர் போனால் அவர் ஒரு கணக்கு போட்டு பணம் கொடுத்துருவார் கேள்விப்பட்டது அது உண்மைதான் கிட்ட பணம் கொடுத்துருவார் இவர் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டோம் அந்த கணக்கு போட்டு மீதி பணம் கொடுப்பாங்க சார் பல டை ஊழ விற்க ஆகிட்டு போயிடும் அது சிலர் ஆனா நம்மளுக்கு தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும் என்ற எண்ணத்தோடய சினிமா வாழும் ரமேஷ் கண்ணா சொல்லலை அருமை ரமேஷ் கண்ணா நம்முடைய அந்த எங்க சச்சு பாசம் மிக்க ஒரு சகோதரி ஒரு அவ்வளோ அன்பு எங்கேயோ நிற்கிறேன் ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் பார்த்து ராஜன் சார் அது குடும்ப பாசம் சினிமா பாசம் இந்த பாசமும் நேசமும் நெருங்கி இருக்கிற போது சமுதாயம் மலரும் இப்படிப்பட்ட நல்ல திரைப்படங்கள் வரவேண்டும் என்னுடைய கேமராமேன் ஊடக நண்பர்களே இந்த படம் நல்ல படம் அதனுடைய கேமரா ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா அற்புதம் இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் இந்த மியூசிக் டைரக்டரா நானே இல்லை இருபது வருஷத்துக்கு முன்னாலே என் படத்துல போட்டேன் அஞ்சு பாட்டு ஆர்கேஸ் எங்க செல்வமணி நான் வரும் அவர் பேர் வரணும்னா எங்க ஆர்கே செல்வமணி பேர் தான் நினைச்சேன்னா அந்த சுந்தர் வரும் உணர்ச்சிகள் போட கமலஹாசன் நடிச்ச உணர்ச்சி வேற அது பயங்கர உணர்ச்சி எங்க ரவிக்குமார் சிரிக்கிறார் அற்புதமா போட்டார் சார் அஞ்சு பாட்டு படம் சரியா போகுது இல்லைன்னா ஒரு பெரிய மியூசிக் சிக்கனமா அவர் வீட்டுக்குள்ளேயே ரெக்கார்டிங் கேட்டார் சார் சிக்கனமா பண்ணி கொடுப்பார் சிக்கனமா பணம்னு கேட்க மாட்டார் ஆனா நான் முதல்லே கொடுத்துருவேன் சைந்தவிய சைந்தவி இந்த படத்துல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணும் முதல் பாட்டு என்ன அப்புறம் மாலதி லட்சுமி ஆ மனோரமா சிக்காக மனோரமாச்சி ஒரு பாட்டு பாட வச்சார் கண்ணீர் விட அவ்வளோ பெரிய அற்புதமான டேரக்டர் இன்னும் நேரம் வரல அவருக்கு இன்னும் நேரம் வரல வரும் இந்த படத்தின் மூலம் எங்கள் ரங்கராஜன் மூலமாக அவருக்கு ஒரு நாம கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் தமிழக மக்கள் நெஞ்சத்தில் கொஞ்சம் வேண்டும் பெரிய வெற்றி பெற வேண்டும் தயாரிப்பாளர் மாணிக்கம் இந்த படத்தின் மூலமாக மேலும் பல படங்கள் தயாரித்து தமிழ் தலை வாழ வைக்க வேண்டும் நன்றி